ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பன்னிர பன்னிரெண்டாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி பதினோராம் பத்து ஐந்தாம் திருமொழி பாசுரங்களை அனுபவித்து வருகிறோம். அதிலே எட்டாவது பாசுரம். இந்த ஐந்தாம் திருமொழியின் இரண்டாவது பாசுரம் முதல் எட்டாவது இந்த எட்டாவது பாசுரம் வரையிலும் கண்ணனின் திருவிளையாடல்களை பற்றி ரெண்டு தோழிமார்கள் பேசிக்கொள்வதாக அமைந்திருக்கிற பாடல். ஒருத்தி அவனுடைய எளிமையை நக்கல் செய்து இழி இழி தோன்றும்படியாக சொல்லவும், மற்றவள் அவள் அது அவனுக்கு பெருமை அல்லவா என்று சொல்வதாகவும் அமைந்திருக்கிறது. இதற்கு முந்தைய பாசுரத்திலே பாண்டவர்களது தூது பாண்டவர்களுக்கு தூது சென்றானே பார் கண்ணன் எம்பெருமான் கழுத்திலே ஓலை கட்டி கொண்டு தூது சென்றது இந்த செயல் அல்லவா? அது மட்டுமா, சென்ற இடத்திலே துரியனிடம் பேச்சும் பட்டானே என்று இழித்து சொன்னாள். கடல் சூழ்ந்த உலகங்களையெல்லாம் ஊழிக்காலத்திலே தன் திருவயிற்றிலே வைத்து காத்து பின் வெளிப்படுத்தியவன் அவன், அவ்வளவு பெருமை வாய்ந்தவன், பேச்சு வாங்கினாள் என்று சொல்கிறாயே என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, அப்படி அவன் சொல்லும்போது அவனை பெருமை பொங்க கண்ணன் எம்பெருமானை புண்டரீகாட்ச என்று அழைத்துத்தான் சொல்ல வேண்டி இருந்தது. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தவன் அவன் என்று பதில் உறுத்தாள் அடுத்தவள். இன்றைக்கு எட்டாவது பாசுரம். இதுவும் கண்ணனின் திருவிளையாடல் பற்றியதே ஆகும். பார் மன்னர் மங்க படை தொட்டு வெம்சமத்து தேர் மன்னர்காய் அன்று தேரூர்ந்தான் கான் ஏடி. தேர் மன்னர்காய் அன்று தேரூர்ந்தான் ஆகிலும் தார் மன்னர் தங்கள் தலைமேலான் சாழலே. ஏடி பார் மன்னர் மங்க படை தொட்டு வெம்சமத்து தேர் மன்னர்காய் என்று தேரூர்ந்தான் கான் என்று ஒரு இழிவாகச் சொன்னாள் முதலாம் அவள். அடுத்தவள் அதற்கு பதிலாக தேர் மன்னர்காய் என்று தேரூர்ந்தான் ஆகிலும் தார் மன்னர் தங்கள் தலைமேலான் சாழலே என்று சொன்னாள். தோழி, பாரத போர் நிகழ்ந்த அக்காலத்திலே பூமியில் உள்ள அரசர்கள் யாவரும் ஆளும்படியாக கொடிய போர்க்களத்திலே ஆயுதம் ஏந்த மாட்டேன், இந்த போரிலே நான் ஆயுதம் ஏந்த மாட்டேன் என்று தான் ஏற்கனவே ஏற்றுக்கொண்ட உறுதிமொழிக்கு மாறாக சிறிது நேரம் ஆயுதம் எடுத்து தேர் வீரனான தேர் வீரனான அர்ஜுனனுக்கு சாரதியாகி தேரை நடத்தினான் கான் என்று ஏசினாள் முதலாம் அவள். அதற்கு பதிலாக அடுத்தவள் சொல்கிறாள், தோழி, தேர் மன்னர்காய் அன்று தேரூர்ந்தானாகிலும் வெற்றிக்கு அறிகுறியான மாலைகளை அணியும் அரசர்களுக்கெல்லாம் தலைமேல் வீற்றிருப்பவன் அவன்தான், அது உனக்கு தெரியாதா, அறிய மாட்டாயா? அவ்வளவு மேன்மை வாய்ந்தவன் அவன் என்று புகழ்ந்தாள் மற்றவள்.
இந்த பாசுரத்திலே முதலாம் அவள் கேட்கிறாள், நீ உகக்கும் பெருமான் மெய்யனும் அல்ல, சிறப்புடையவனும் அல்ல. பாரத போரிலே தான் ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று உறுதிமொழி செய்துவிட்டு பின் ஆயுதத்தை எடுத்தான். சரி, அது எப்படி வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும். எல்லோரும் பார்க்கும்படியாக யுத்த பூமியிலே தான் தேர்ப்பாகனாய் நின்று இழிதொழில் செய்தானே, இது அவனுக்கு தகுதியோ என்று கேட்டாள். ராஜாதி ராஜ சர்வேசாம், மகாபாரதத்தில் வரக்கூடிய வாக்கியம், ராஜாதி ராஜ சர்வேசாம் உத்தியோக பருவத்திலே என்று சொல்லுகிறபடியே தாங்கள் அரசர்கள் என்று செருக்குடன் இருக்கக்கூடிய எல்லோர் தலையிலும் ஏறி வீற்றிருக்கும்படியான பெருமை வாய்ந்த பெருமான் பார்த்தன் தன் தேர் முன் நின்று பெருங்குணத்தை வெளிக்கொ வெளியிட்டு கொண்டானே, அதனை நீ அறிய மாட்டாயா? அவனுடைய பெருந்தன்மையை நீ அறிய மாட்டாயோ என்று மற்றொரு மற்றொருத்தி மறுமொழி கூறினார். கண்ணபிரான் பாண்டவர்களின் பக்கத்திலே நின்று பாரத போருக்கு எழுந்தருளப் போகிறான் என்பதை அறிந்த கௌரவ மன்னர்கள், பிரானே எம்பிரானே, நீ எமக்கு துணை நிற்காவிட்டாலும் நீ ஆயுதம் எடுக்கக்கூடாது, பார்த்தனுக்கு தேர்ப்பாகனாக மாத்திரம் இருக்க வேண்டும் என்று கண்ணபிரானை வேண்டிக் கொள்ள அப்படியே ஆகுக என்று கண்ணபிரான் இசைந்திருந்தான். பின்பு பதிமூன்றாம் நாள் போரிலே அர்ஜுனனுடைய மகனான அபிமன்யுவை வஞ்சனையால் கொன்ற ஜெயத்ரதனை அர்ஜுனன் அடுத்த நாள் காலை, அடுத்த நாள் நாளை சூரியன் அஸ்ம அஸ்தமிப்பதற்கு முன்பே கொல்லாவிட்டால் நான் தீயிலே குதித்து உயிர் விடுவேன் என்று சபதம் செய்தான். அர்ஜுனனிடமிருந்து ஜெயத்ரதனை காப்பதற்காக அவனை ஜெயத்ரதனை ஒரு குழிக்குள்ளே நிறுத்தி வைத்து பகல் முப்பது நாளிகையும் அவனுக்கு எந்த துன்பமும் வாராதபடி துரியோதனன் முதலான பல அரசர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கும்போது கண்ணபிரான் அர்ஜுனனுடைய சபதம் பொய்த்துவிடக்கூடாது என்று சிந்தித்து சூரியாஸ்தமனம் ஆவதற்கு சில நாளிகைக்கு முன்னதாகவே தனது நினைவறிந்து காரியம் செய்யும் தனது சக்கரப்படையை கொண்டு சூரியனை மறைக்க, அதனால் எங்கும் இருளடைந்த பொழுது அர்ஜுனன் அக்னி பிரவேசம் செய்வதை களிப்புடனே காண்பதற்காக ஜெயத்ரதன் குழியிலிருந்தும் வெளியே வந்தான். அதே சமயம் இருள் பரப்பின தன் சக்கரத்தை கண்ணபிரான் திரும்ப வாங்கிவிட சூரியன் வெளியே தெரிய பகலாயிருந்தது. பகலாயிருந்ததனால் உடனே அர்ஜுனன் ஜெயத்ரதனுடைய தலை அம்பாலே துணித்து அவனை கொன்றனன் என்ற வரலாற்றிலே கண்ணபிரான் படை தொட்டமை விளங்குதல் காணலாம்.
பக்தர்களை காப்பதற்காக சத்தியத்தில் இருந்து தவறுவதும் எம்பெருமானுக்கு பெருமையே எனலாம். பக்தர்களை காப்பதற்கு அவன் எந்த அளவுக்கும் செல்லக்கூடியவன் என்பது இதன் மூலம் தெரிகிறது என்கிறார் திருமங்கையாழ்வார். இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். பார்மன்னர் மங்க படை தொட்டு வெம்சமத்து தேர் மன்னர்காய் அன்று தேரூர்ந்தான் கான் ஏடி. தகுதியற்றவர்கள் சொன்ன நேர்மையில்லாத சொற்களை பொறுத்து கொண்டது மட்டுமோ, கண்ணன் தரமில்லாத தாழ்ந்த செயலையும் செய்தானே என்கிறாள் முதலாம் அவள். நில உலகம் முழுவதும் கனம் தாங்காமல் நெளியும்படி வந்த அரசரினம் முழுவதும் அழியும்படியாக நடந்த பாரத போரிலே ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று போருக்கு முன் துரியோதனிடம் சொல்லி பின் ஆயுதத்தை எடுத்து தான் போர் செய்யாமல் எல்லோரும் காணும்படியாக போர்க்களத்திலே அர்ஜுனன் தேர் வீரனாகவும் தான் தேரோட்டியாகவும் அந்த எளிதொழிலை செய்தான் கான். சல்லியன் கர்ணனுக்கு தேர்ப்பாகனாக பின்வாங்கிய போது தாழ்ந்தார்க்கும் உயர்ந்தார் தேரோட்டுவார்கான் பிரம்மன் அல்லனோ ருத்ரனுக்கு தேர்ப்பாகனானான் என்று சொன்னார்கள் அல்லரோ. தேர் மன்னர்காய் என்று தேரூர்ந்தான் ஆகிலும் தார்மன்னர் தங்கள் தலைமேலான் சாழலே. இப்படி தாழ்ந்த பணி செய்தவன் உலகத்திலே அரசர்கள் முடிமேல் அணிந்த மாலைகளிலே திருவடிகளை வைத்துக் கொண்டிருப்பவன் அல்லவோ. ராஜாதி ராஜ சர்வேசாம், எல்லோருக்கும் அரசர்க்கரசன் எம்பெருமான் அல்லனோ என்று புகழ்ந்து கூறுகிறாள் இரண்டாம் அவள் அதற்கு பதிலாக. ஆக அவள் முதலாம் அவள் இகழ்ச்சி தோன்ற அவன் எளிமை குணத்தை சொன்னால் சொன்னாலும் இவள் அதற்கு மறுதளித்து அந்த எளிமை என்பது அவனுடைய குணம்தானே தவிர மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும் என்கின்ற அவனுடைய சௌலபியமும் சௌசீல்யமும் தான் அங்கே புலப்படுகிறது என்று சொல்லி இவனுடைய மேன்மையை எடுத்து காட்டுகிறாள் இரண்டாம் அவள். அற்புதமான ஒரு பாசுரம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை நாம் அன்வயிக்கலாம். பார்மன்னர் மங்க படை தொட்டு வெம்சமத்து தேர் மன்னர்காய் அன்று தேரூர்ந்தான்கான் ஏடி. தேர் மன்னர்காய் அன்று தேரூர்ந்தான் ஆகிலும் தார்மன்னர் தங்கள் தலைமேலான் சாழலே என்று கூறுகிறாள் என்ற இந்த அற்புதமான பாசுரத்தை பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம்.
கண்ணன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.